ஆன்மீகவாதியாகவும் சமூக சேவையாளராகவும் திகழ்பவர். சுற்றுச்சூழல், மத ஒற்றுமை, அறிவியல், ஆன்மீகம் ஆகியவை குறித்து எழுதியும் பேசியும் வருகிறார். 2024ஆம் ஆண்டு சுனாமிக்கு பிறகு இவர் இந்தியாவிலும் இலங்கையிலும் 100 கோடி ரூபாய் கணக்கில் உதவி திட்டத்தையும் உருவாக்கினார். பக்தர்களால் அம்மா என்று அன்போடு அழைக்கப்படுபவரும் மேல்நாட்டு பக்தர்களால் அரவணைக்கும் அன்னை என அழைக்கப்படுபவருமான Amithanantamayi அம்மையாரின் வரலாறை காணலாம். Amithanantamayi அம்மையார் அவர்கள் கேரள மாநிலம் கொல்லம் மாவட்டத்தில் ஆலப்பாடு ஊராட்சியில் தற்போது அமிர்தபுரி ஆசிரமம் இருக்கும் பறைய கடவு என்ற சிறிய கிராமத்தில் எளிய மீனவ குடும்பத்தைச் சேர்ந்த சுகுணானந்தன் தமயந்தி தம்பதியினருக்கு 1953ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் நாள் மூன்றாவது மகளாக பிறந்தார். இவருக்கு 9 வயது இருக்கும்போது வீட்டு வேலைகளை செய்யவும் இவருடைய சிறிய சகோதரிகளை கவனித்துக் கொள்ளவும் இவருடைய 3ஆம் வகுப்பு தொடக்க கல்வியை பாதியிலேயே நிறுத்த நேர்ந்தது. மாதா அமிர்தானந்தமயியின் தன் பக்தர்களை ஒரு தாயைப் போல கட்டி அரவணைத்து ஆறுதல் கூறி தரிசனம் தருகிறார். அவ்வாறு அரவணைக்கும் போது தன் ஆன்மீக ஆற்றலின் ஒரு துளியை பக்தர்கள் பெறுவதாக அதை அவர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் என்றும் கூறுகிறார். எனவே அம்மாவின் பக்தர்களும் சீடர்களும் அவரை அரவணைக்கும் அன்னை என அழைக்கின்றார்கள். உலகளாவிய அளவில் தொண்டுகளை செய்து வருகிறார். 1987ஆம் ஆண்டு முதல் அடியார்களின் வேண்டுகோளுக்கு இணங்க பல்வேறு நாடுகளில் ஆண்டுதோறும் நிகழ்ச்சிகளை நடத்தி தொண்டுகள் செய்து வருகிறார். அடிமைத்தன ஒழிப்பு பற்றிய அறிக்கையும் வெளியிட்டுள்ளார். உலகத்தில் பரவலாக நிலவுகின்ற சமூக தீமைகளுள் மிக கொடுமையாக உள்ள அடிமைத்தனம், மனிதரை விலைபேசுதல், கொத்தடிமை ஊழியம், விபச்சாரத்தை மனிதர்களை ஈடுபடுத்தல், மனித உடல் உறுப்புகளை வாங்கி விற்றல் முதலியன உள்ளன என கூறியுள்ளார். பல சமய கூட்டு அறிக்கையும் இவர் வெளியிட்டுள்ளார். இன்று உலகத்தில் சுமார் 35 மில்லியன் மக்கள் மேற்கூறிய அடிமைத்தனங்களுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு விடுதலை கொரோனா நாட்டு தலைவர்களும் சமூக அமைப்புகளும் உழைக்க வேண்டும் என்றும், அடிமைத்தனம் உலகம் முழுவதிலும் 2020ஆம் ஆண்டுக்குள் ஒழிக்கப்பட முயற்சி எடுக்க வேண்டும் என்றும் 2014 டிசம்பர் 2ஆம் நாள் வத்திக்கான் நகரத்தில் உலக சமய தலைவர்கள் கூடி வாக்குறுதி எடுத்துக்கொண்டு அறிக்கை வெளியிட்டார்கள். Amithanantamayi ஆற்றி வருகின்ற சமூக முன்னேற்ற பணி உலக மக்கள் அனைவருக்கும் பொருந்தும் என்று காட்டுகின்ற வகையில் அவர் உலக சமய தலைவர்கள் பலரோடு இணைந்து அடிமைத்தன ஒழிப்பு அறிக்கையில் கையெழுத்திட்டார்.
சமூகத்தில் வேரோட்டமான மாற்றம் கொணர்வதற்காக இவ்வாறு கத்தோலிக்க கீழை மரபு வழி, ஆங்கிலிக்க சபை, யூத சனி மற்றும் ஷியா, இந்து புத்த சமய பிரதிநிதிகளும் தலைவர்களும் ஒன்று கூடி வந்து கோரிக்கை விடுப்பது இதுவே முதன்முறை என்று அமைப்பாளர் ஆண்ட்ரூ போரஸ் கூறினார். மனிதர் அனைவரும் சமமதிப்பு கொண்டவர்கள் என்றும், அடிப்படையான மனித மாண்பு உடையவர்கள் என்றும், சுதந்திர உரிமை பெற்றவர்கள் என்றும் உலக மக்கள் அனைவரும் ஏற்க வேண்டும். மனிதர்கள் பிற மனிதர்களால் அடிமைகள் ஆக்கப்படுவது இன்றைய உலகிற்கு மாபெரும் இழுக்கு என்று திருத்தந்தை பிரான்சிஸ் கூறுகிறார். சிறார் தொழிலில் ஈடுபட்டோரை விடுவிக்கும் போது அவர்களுடைய குடும்பங்களுக்கும் உதவி செய்ய வேண்டும் என்று Amithanantamayi அம்மையார் கேட்டுக்கொண்டார். திருத்தந்தை பிரான்சிஸ் உள்பட யூதம், இஸ்லாம், இந்து சமயம், புத்தம் போன்ற பிற சமயங்களை சார்ந்த தலைவர்களும் இந்த அறிக்கை வெளியீட்டில் பங்கேற்றனர். அவர்களின் பட்டியல் வருமாறு: திருத்தந்தை பிரான்சிஸ் கத்தோலிக்க கிறித்துவ சமயத்தின் உலகளாவிய தலைவர். மறைமுதுவர் முதலாம் பர்த்லமேயு கீழே மரபு வழி திருச்சபையின் உயர் தலைவர். மேதகு ஜஸ்டின் வெல்பி ஆங்கிலிக்க சபை பெருந்தலைவர், காண்டர்பரி பேராயர். புத்த பிக்கு வணக்கத்துக்குரிய திக் not ஹான், வணக்கத்துக்குரிய திக் நு சான் ஹோங், அல் அசார் பெரும் இமாம் முகமது அகமது எல் தாயெப், பிரதிநிதி முனைவர் அப்பாஸ் அப்துல்லா அப்பாஸ் சுலைமான் இஸ்லாம், பெரும் அயத்துல்லா முகமது தாக்கி அல் மொதர்ரேசி இஸ்லாம், பெரும் அயத்துல்லா ஷேக் பஷேர் ஹுசைன் அல் நஜாபி, பிரதிநிதி ஷேக் நாசியா ரசாஸ் ஜாபர் இஸ்லாம், ஷேக் ஓமார் அவுத் இஸ்லாம், அம்மா Amithanantamayi இந்து சமயம், வணக்கத்துக்குரிய தாதுக் கிரிண்டே தம்மரத்தன நாயக் மகா தேரோ மலேசிய புத்த துறவி, முதன்மை ரபி டேவிட் ரோசன் யூதர், ரபி ஸ்கோர்கா யூதம் போன்றவர்கள் கலந்து கொண்டார்கள். இவர் பல பொறுப்புகள் பதவிகளிலும் உள்ளார். மாதா அமிர்தானந்தமயி மடம் நிறுவனர் தலைவர் இவராவார். அதேபோன்று எம்ப்ரேசிங் the world நிறுவனர், வேந்தர் அமிர்தா விஸ்வ வித்யாபீடம் பல்கலைக்கழகம் நிறுவனர், இது போன்ற பல தொழில் நிறுவனங்களுக்கும் இவரே தலைவராகவும் உள்ளார். 1993ஆம் ஆண்டில் உலக சமய நாடாளுமன்றத்தின் 100ஆம் ஆண்டு விழாவில் சொற்பொழிவு ஆற்றியுள்ளார்.
இவரின் தலைமை ஆசிரமம் கேரள மாநிலம் கொல்லம் மாவட்டம் அமிர்தபுரி என்ற கடலோர கிராமத்தில் அமைந்துள்ளது. ஆன்மீகம், கல்வி, மருத்துவம் போன்ற பல சேவைகள் செய்ததனால் பல விருதுகளையும் பெற்றுள்ளார். 1993ஆம் ஆண்டு உலக மதங்களின் நூற்றாண்டு பாராளுமன்றத்தின் தலைவர் என்ற விருது இவருக்கு கிடைத்தது. உலகின் மதங்களின் பாராளுமன்றம் விருது வாங்கினார். 1993ஆம் ஆண்டு இந்து மறுமலர்ச்சி விருது, அதாவது ஆண்டின் இந்து விருது, இந்து மதம் இன்று என்று அந்த விருது வழங்கப்பட்டது. 1998இல் கேர் அண்ட் சேர் பன்னாட்டு மனிதாபிமான விருது சிக்காகோவில் வழங்கப்பட்டது. 2002ஆம் ஆண்டு Karmayogi of the year Yoga journal அவர்களால் வழங்கப்பட்டது. 2002ஆம் ஆண்டு அகிம்சைக்கான உலக இயக்கத்தால் காந்தி கிங் விருது வழங்கப்பட்டது. இது ஐக்கிய நாடுகள் சபாவில் ஜெனீவாவில் வழங்கப்பட்டன. 2005ஆம் ஆண்டு மகாவீர் மகாத்மா விருது லண்டனில் வழங்கப்பட்டது. 2005 பன்னாட்டு சுழற்சங்க நூற்றாண்டு பழம்பெரும் விருது கொச்சியில் வழங்கப்பட்டது. 2006ஆம் ஆண்டு சேம்ஸ் பால்ஸ் தற்கால நம்பிக்கை விருது நியூயார்க்கில் வழங்கப்பட்டது. 2006ஆம் ஆண்டு தத்துவ ஞானி குரு அருள்மிகு ஞானேஸ்வரா உலக அமைதி பரிசு புனேவில் வழங்கப்பட்டது. 2007ஆம் ஆண்டு லீ பிரிக்ஸ் சினிமா வெரிடே விருது பாரிஸில் வழங்கப்பட்டது. 2010ஆம் ஆண்டு நியூயார்க் மாநில பல்கலைக்கழகம் தனது பஃபலோ வளாகத்தில் 25 மே 2010 கௌரவ முனைவர் பட்டம் வழங்கியது. 2012ஆம் ஆண்டு உலகின் வாழும் ஆன்மீக செல்வாக்குமிக்க முதல் 100 நபர்களின் வாட்கின்ஸ் பட்டியலில் அம்மா இடம்பெற்றார். 2013 2023 ஏப்ரல் 2013 அன்று திருவனந்தபுரத்தில் இந்து நாடாளுமன்றத்தால் முதல் விஸ்வ ரத்னா பஸ்கார், அதாவது ரத்ன விருது வழங்கப்பட்டது. 2013 ஆண்டு 60வது பிறந்த நாளை நினைவுகூரும் வகையில் மெக்சிகன் மாநிலத்தின் சார்பாக அம்மாவிற்கு உலகின் உண்மையான குடிமகள் விருதும் உலகளவில் அம்மாவின் தொண்டு பணிகளை அங்கீகரித்த விருதாக வழங்கப்பட்டது. 2014ஆம் ஆண்டு தி ஹவிங்டன் போஸ்டால் 50 சக்தி வாய்ந்த பெண் மத தலைவர்களில் ஒருவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2018ஆம் ஆண்டு இந்திய அரசின் தூய்மை இந்திய பிரச்சாரமான தூய்மை இந்தியா திட்ட பங்களிப்பிற்காக பிரதமர் நரேந்திர மோடியால் பாராட்டப்பட்டார். 2019ஆம் ஆண்டு மைசூர் பல்கலைக்கழகம் கௌரவ முனைவர் பட்டம் வழங்கியது. 2023ஆம் ஆண்டு G20யின் அதிகாரப்பூர்வ நிச்சயதார்த்த குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவ்வாறு பல விருதுகளும் பெற்றுள்ளார். ஆன்மீகத்திலும் சமூக சேவையிலும் சிறந்தும் விளங்கக்கூடிய Amithanantamayi அவர்கள் பல கல்வி நிறுவனங்களையும் நடத்தி வருகின்றார்.
உலகில் மிகச்சிறந்த கல்வி நிறுவனங்களில் இவருடைய நிறுவனங்களும் மிகவும் முக்கியமான ஒன்று. அதை போன்று ஆன்மீகத்திலும் உண்மை, நேர்மை என வாழக்கூடியவர். இந்தியா முழுவதும், ஏன் உலகம் முழுவதும் புகழ்பெற்று விளங்கக்கூடிய Anmeegavathi. 100 செல்வாக்கு பெற்ற ஆன்மீகவாதிகளில் இவரும் ஒருவராக போற்றி புகழப்படுகிறார். ஜாதி மதங்களை தாண்டி உண்மையான, நேர்மையான, அறிவியல் பூர்வமான, இயற்கை ரீதியாக, சமூக ரீதியாக, அரசியல் ரீதியாக மக்கள் எங்கும் அடிமைப்பட்டு கிடக்கக்கூடாது என்பதில் தெளிவான சிந்தனையோடு பல அறிக்கைகள் விட்டும் பல தலைவர்களோடு போராடியும் வருகின்றார். இவருடைய ஆன்மீக சேவை நாட்டுக்கு தேவை. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.